தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் ஒன்றாம் தேதி இன்று சிறப்பான வானிலை அறிக்கை இருக்க போது, குறிப்பாக மே மாதம் நம்ம வந்து ஏப்ரல் மாதத்தில் பெருசாக மழை இல்லை, மார்ச் மாதத்துலேயும் பெருசாக மழை இல்லை. வடகிழக்கு பருவமழை முடிஞ்சதுலேருந்து கோடை மழை பெருசாக வந்து இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் மே மாதம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு மழை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போது, அந்த ஒரு நிலை எப்படி இருக்க போகுது, அடுத்த பத்து நாளைக்கு வானிலை எப்படி இருக்கலாம். குறிப்பாக இன்றைக்கி வெப்ப அலை வெப்ப அலை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நாற்பது டிகிரிக்கும் அதிகமான வெப்பநிலை இன்றைக்கி பதிவாக போகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மிகவும் வெப்ப வெப்பமான நாட்களாக இன்று வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு வெப்ப அலையின் எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி ஒரு விரிவான தகவலும், தமிழ்நாட்டில் அடுத்த மழை, அதாவது வருகின்ற அஞ்சாம் தேதி வந்து மழை தொடங்குது, அதை பற்றி ஒரு தகவலும் இருக்க போது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். நீங்கள் இந்த ஒரு மேப்பில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், குறிப்பாக தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில், வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் நாற்பது டிகிரிக்கும் அதிகமான வெப்பநிலையும் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி வரைக்கும் இன்று வந்து வெப்பநிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில இடங்களில் இதை விட சற்று கூடுதலாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுவும் இந்த திருத்தணி, வேலூர் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்கு டிகிரிக்கும் அதிகமான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அதே போல் நாமக்கல், கரூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இன்றைக்கிலிருந்து அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு வெப்பம் மிகவும் அதிகமாக இருக்க போகிறது. சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது டிகிரிக்கும் கூடுதலான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது சென்னையின் உட்பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இந்த ஒரு நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பெரும்பாலான இடங்களில் வெப்பமானது அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பாக கடலோரத்தில் இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த ஒரு தூரத்து வரைக்கும் வெப்பம் சற்று முப்பத்தெட்டு முதல் நாற்பது டிகிரி வரைக்கும், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்கு வரைக்கும் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இருக்குது, அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கும் உண்டு. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்றுக்கு அப்புறம் ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெப்பநிலையானது அதிகமாக இயல்பை விட ஐந்து டிகிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பதிவாகிட்டு இருக்குது. வரலாறுக்கு மிகவும் ஒரு சரித்திரம் படைக்க போகிற ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் ஒரு தீவிரமான நிலையில் இருக்குது. மேட்டூர் அணையாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒகேனக்கல் நீ நீர்வரத்து பகுதிகள் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வறண்டு போய் ஒரு வறட்சியான நிலையில் இருக்குது, ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம மே மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறதா பலரும் சொல்லியிருக்காங்க, நம்மளும் சொல்லியிருக்கோம். ஆனால் நம்மளுடைய கணிப்புகள் படி ஆறுலேருந்து ஏழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்குங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் வருகின்ற மூணாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் முதல் இந்த வெப்பம் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆவியாகுதல் அதிகமாகவும் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகளை அதிகமாக உண்டாக்கக்கூடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துபாயாக இருக்கட்டும், அதே போல் வந்து சீனா பகுதிகள், நம்ம ச சவுதி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்து வருகிறது. பருவநிலைக்கும் அப்பாற்பட்ட நிலையில் மழையோட அளவு பதி பதிவாகிட்டு இருக்குது. ஆனால் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை, கோடை மழை கிடைக்க வேண்டும். அதாவது இந்த கான்வர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த வெப்பச்சலன மழை கிடைக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் இல்லை. மூணாம் தேதியிலேருந்து படிப்படியாக தொடங்கும். அதாவது மூணாம் தேதி ஒரு சில இடங்களில் மழை பெய்ய தொடங்கும். அடுத்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதிக்கு மேலே படிப்படியாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். நம்ம கொங்கு மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைக்க போகுது. கொங்கு மாவட்டங்கள் மட்டுமல்லாத மேற்கு தொடர்ச்சி ப பகுதிகள், வடக்கு உள்பகுதிகள், இன்றைக்கி வெப்பம் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மே அஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. படிப்படியாக அந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்கள் அதிகரிக்கக்கூடும். அதாவது இந்த மே மாதம் கடைசி வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு புதிய காற்று சுழற்சி தமிழகத்திற்கு சாதகமான நிலையில் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது தமிழகத்திற்கு கரை கடக்குமானா கிடையாது. தமிழகத்திற்கு இன்டைரக்டாவோ இல்லை டைரக்டாவோ மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடும். அதாவது ஒரு நிகழ்வு உருவாகணும்னா அந்த நிகழ்வு உருவாகிறதுக்கு இரண்டு மூணு நாட்கள் எடுத்துக்கும். அந்த இரண்டு மூணு நாட்கள் நிலப்பகுதியிலிருந்து தான் மழை மேகங்கள் அதிகமாக உருவெடுத்து நம்மளுடைய கடல் பகுதிக்கு செல்லும். அப்படி ஒரு நிகழ்வு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுவும் இந்த மே மாதம் அந்த ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லிடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரக்கூடிய நாட்களில் மழையானது நம்மளுடைய கனமழையை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், அதே போல் தேனி இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மழை நம்ம எதிர் எதிர்பார்க்கலாம். அதாவது வருகின்ற நாட்களில் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை பெய்யக்கூடும். இந்த கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த பாலக்காடு கணவாயாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணார் சரௌண்டிங் அந்த ஒரு முல்லை பெரியார் அணை பகுதி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப அடுத்த ஒரு வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மூணாம் தேதிக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அந்த இடங்கள்லாம் மழை அதிகரிக்கிறதை நம்ம வந்து காணலாம். அதே போல் நம்ம வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சேலம், இந்த ஆத்தூர் சரௌண்டிங்காக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி அந்த ஒரு கல்வராயன் மலை ஒட்டி இருக்க பகுதியாக இருக்கட்டும், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகரிக்கக்கூடும். இந்த மலைப்பகுதிகள் கல்வராயன் மலையாக இருக்கட்டும், ஜவ்வாது மலைப்பகுதியாக இருக்கட்டும், இந்த வேலூர் மலைப்பகுதியாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆந்திர ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை பெய்யக்கூடும். கர்நாடகா உள்ளிட்ட அந்த ஒரு மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து கொடுக்கக்கூடிய இடங்களையும் ஓரளவுக்கு மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வரக்கூடிய வரக்கூடிய நாட்களில் மழை இருக்க போது. இந்த மத்திய மாவட்டங்கள், நம்ம கரூர், நாமக்கல், திருச்சி, அதே போல் அந்த ஒரு சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மழை மதுரை உள்ளிட்ட இடங்கள்லையும் இருக்க போகுது. கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு த தற்போது குறைவாக உள்ளது. இருந்தாலும் மே மாத இறுதியில் கடலோர பகுதியிலும், அதாவது இந்த மே மாதம் இந்த பத்து தேதிக்கு மேலே நான் அந்த ஒரு சுழற்சி உருவானால் நமக்கு இன்டெரக்டாக மழை கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த ஒரு நிகழ்வுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள்லையும் மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் அந்த ஐடிசிசட்னு சொல்லக்கூடிய அந்த கடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிலநடுக்கோட்டு பகுதியில் அதிகமாக காற்று முறிவு ஏற்படும். அந்த ஒரு காற்று முறிவானது வரக்கூடிய நாட்களில் இந்த மே மாதத்தை இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலங்கையை ஒட்டி நகர்ற மாதிரி இருக்கிறதுனால அதிகமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு உண்டு. தமிழகம் மட்டுமல்லாத கேரளா மற்றும் கொங்கு ப- ப- பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக பல்வேறு இடங்களில் தென்னிந்திய பகுதியில் இலங்கை உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, தமிழகம் உட்பட. நம்ம வரக்கூடிய நாட்களில் கடந்த ரெண்டு மூணு மூணு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லைனாலும் வரக்கூடிய மாதத்தில் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தென்மேற்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் முதல் பகுதியில் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான மழை மாதமாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். கடந்த சில நாட்களில் எந்த அளவுக்கு வறட்சி இருந்தோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கக்கூடும். அடுத்த ஒரு மூணு நான்கு நாட்கள் நாட்களுக்கு சற்று வெளியே செல்வதை தவிர்ப்பது நல்லது. வெளியே சென்றாலும் அதுக்கு ஏற்ற முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளுடன் வெளியே செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய வானிலை தகவல்கள் இதுதான். அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும் போது, அதாவது அடுத்து மழை எப்போது தொடங்கும், அடுத்து எங்கெங்கே மழை பெய்யும், எந்த மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலோடு தினசரி வானிலை அறிக்கையில் வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். கொஞ்சம் சேஃபாக இருங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து உங்களை சந்திக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த ஒரு தகவலை கொண்டு சேருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.